மனுஷன் நம்மக்கிட்ட பழகுறதுக்கு யோசிப்பாங்க. அல்லேலூயா. நம்மக்கிட்ட ஐக்கியம் வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஸ்தோத்திரம். அநேக நேரத்துலலாம் நிறைய காரியங்கள் பார்த்தது உண்டு. இயேசு கிறிஸ்து மாத்திரம் அப்படி பார்த்துருந்தாருன்னா அல்ல நம்ம கூட ஐக்கியம் வச்சிருப்பாரா? என் கூட ஐக்கியம் வச்சிருப்பாரா? நான் என்ன நல்லவனா? அவருக்கு சம்பூர்ணம் உள்ளவனா? இல்லை, குறை உள்ளவன், உடைக்கப்பட்ட பாத்திரம். ஆனாலும் அந்த பாத்திரத்தில் கையை எடுத்து, அந்த உடைக்கப்பட்ட பாத்திரம், அந்த சேர்லேருந்து அந்த பாத்திரத்தை கையில் எடுத்து, அவர் சுத்தமான கையில் எடுக்கிறார். எடுத்து அந்த அந்த அழுக்கெல்லாம் தம் ரத்தத்தினால, தம் ரத்தத்தை அதுக்கு சிந்துகிறார். அல்லேலூயா. யோசிக்கிறாங்க மனிதர்கள், இப்படிலாம் யோசிக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் அப்படி யோசிக்கிறவரே அல்ல. வேதம் சொல்லுகிறது, நம் நினைவாக இருக்கிறார். இயேசு நம் நினைவாக இருக்கிறார். அல்லேலூயா. உலகம் உன்னை வெறுக்கலாம், உலகம் உன்னை தூக்கி போடலாம், ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. உன் நாட்களை தேவன் நீடிக்க நீடித்திருக்க வைத்திருப்பதற்கு காரணம் இருக்கு. ஏன்னா நீ அவர்கிட்ட ஐக்கியம் வைப்பதற்காக.